Praise the Lord. ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல கர்த்தர் மோசேயோடே முகமுகமாய் பேசினார் அப்படின்னு சொல்லி யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்துல வந்து எழுதப்பட்டிருக்கு. அப்போ வந்து கர்த்தர் எப்படி பேசியிருக்கிறார்? முகமுகமாய் மோசேயோட பேசியிருக்கிறார். ஒரு ஃப்ரெண்டுகிட்ட பேசுற மாதிரி பேசியிருக்கிறார். அப்போ மோசேக்கு மட்டும்தான் அந்த அனுபவம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிச்சயமா இல்லை. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அந்த அனுபவம் இருக்கணும். கர்த்தரோட முகமுகமாய் பேசுகிற அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். நம்ம வந்து நிறைய நேரத்துல என்ன பண்ணிடுறோம்னா, ஒரு இடத்துல வந்து நின்றுடுறோம். இந்த வசனத்தின் மூலமா கர்த்தர் வந்து என்னோட பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல நின்றுறோம். அதுக்கப்புறம் பாஸ்டர் மூலமா என் கூட பேசுகிறாரு, ஒரு தீர்க்கதரிசி மூலமா என்னோட பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேரத்துல என்ன பண்ணிடுறோம்னா, நம்மளோட வளர்ச்சி, ஆண்டவரோடு பேசணும் அப்படிங்கிற தாகம் வந்து என்ன ஆயிடுது, குறைஞ்சு போயிருது. அது அப்படியே நின்று போயிருது. ஆனா அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நம்மளோட பேசி கொண்டிருக்கிறார். அப்ப இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, மோசே என்ன பண்ணாரு? இதுக்கு முந்தின அதிகாரத்துலலாம் கர்த்தர் வந்து என்ன பண்றாரு, நீ மலையின் மேல ஏறி வா அப்படின்னு சொல்லி மோசே அழைக்கிறார். அப்போ மோசே வந்து உடனே கீழ்ப்படிஞ்சு கர்த்தர் சொன்ன மாதிரி கர்த்தர்ட்ட தனியா தனித்திருந்து வந்து என்ன பண்றாரு, வார்த்தைகளை பெற்றுக்கொள்கிறார். அப்ப நம்மளோட தனி ஜெபங்கள் எப்படி இருக்கு, கர்த்தரோட நம்ம செலவிடுகிற நேரங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை வந்து அதிகரிச்சா மட்டும்தான் நம்ம கர்த்தரோட முகமுகமாய் வந்து பேச முடியும். கர்த்தர் தாமே இந்த வீடியோ கொண்டு உங்களோட பேசியிருப்பாங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆமென்.